WhatsApp status பகிர்வுக்கு அனுமதி பகிர்வு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இது குறித்து விரிவான தகவல்களை இந்த ஒரு காணொலியில பார்க்க போகின்றோம். இன்றைய காலத்தில் இந்த மொபைல் வைத்திருப்பவர்கள் கட்டாயம் WhatsApp செயலியையும் பயன்படுத்த செய்கின்றனர். வெளிநாடுகளில் இருந்தாலும் நேரடியாக பேசுவது போன்று இந்த WhatsApp காலில் பேசலாம் என்பது குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விடயம். இப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த குறுஞ்செய்திகளாக தொடங்கி இந்த WhatsApp செயலியானது இப்பொழுது அழைப்புகள், குழு அழைப்புகள் மற்றும் குழு உரையாடல்கள் என பல வசதிகளை தன்னகத்தே கொண்டு வருகின்றது. மேலும் புகைப்படங்கள் மற்றும் காணொளிகளை பகிர்வதும் இதில் மிகவும் ஒரு பொதுவான விடயமாகிவிட்டது. பல புதிய அம்சங்களையும் WhatsApp அறிமுகப்படுத்தி வரும் நிலையில் காணொலி அழைப்புகள் முதல் பண பரிவர்த்தனை வர அனைத்தையும் எளிதில் செய்ய முடிகிறது. இந்த புதிய அம்சம் மற்றவர்களுடைய ஸ்டேட்டஸ்களை பயனர்கள் தங்களுடைய சொந்த ஸ்டேட்டஸ்களாக மீண்டும் பகிர அனுமதிக்கின்றது. ஆனால் ஸ்டேட்டஸை முதலில் பதிவிட்டவர் அனுமதி பகிர்வு விருப்பத்தை இயக்கியிருக்க வேண்டும் என்பதும் இங்கு ஒரு குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. நண்பர்களுக்கு இடையே தகவல்களை விரைவாக பரப்புவதற்கு இந்த ஒரு மீண்டும் பகிரும் வசதி மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது. ஒருவரின் ஸ்டேட்டஸை மீண்டும் பகிர அந்த ஸ்டேட்டஸை பார்க்கும் போது ஸ்டேட்டஸ் வைத்திருப்பவர்கள் அனுமதி பகிர்வு என்ற ஆப்ஷனை வந்து இயக்கியிருக்க வேண்டுமாம்.